Hi, welcome to my channel. எல்லோருக்கும் வணக்கம். வாங்கோ, இன்றைக்கு நான் வந்து உங்களுக்கு பூசணிக்காய் கறி எப்படி செய்கிறேன்னு செய்து காட்டுறேன். பூசணிக்காயும் கிழங்கும் போட்டு ஒரு கறி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போ கிழங்கு வந்து நான் 100 கிராம் கிழங்கு எடுத்து வடிவாக தோலை நீக்கிறேன். தோலை நீக்கி போட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போட்டு சின்ன சின்னனாக வெட்டுறேன். ஏன்னு சொன்னால் பூசணிக்காய் கிழங்கு அப்போ தான் அவியும். இப்படி வந்தால் இதெல்லாம் காபேஜுக்கு போட்டுடுங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து நஞ்சு, அந்த கிழங்கு வந்து கோடு கோடாக இருந்தால் நஞ்சு இருக்குதுன்னு சொல்லுவார்கள். அதன் காரணத்தால் அதெல்லாம் துப்புரவாக வெட்டணும். அதில் கிழங்கை பார்த்து வடிவ அழகாக பார்த்து பார்த்து தான் வெட்டணும். இப்போ வந்து கிழங்கெல்லாம் எல்லாம் துப்புரவு செய்துட்டேன். இப்போ பூசணிக்காய் வந்து கட் பண்ண போகிறேன். பூசணிக்காய் வந்து சின்ன சின்னனாக வெட்டணும். இந்த தோல் எல்லாத்தையும் எடுத்து போட்டு உள்ளுக்க வந்து இந்த விதையை எடுத்து நீங்கள் வெயிலில் காய போட்டு வச்சுனீங்கன்னு சொன்னால் தோட்டம் செய்யலாம். தோட்டத்தில் எல்லாம் பூசணி கண்டெல்லாம் வைக்கலாம், சம்மருக்கு வைக்கலாம். அத்தோட வந்து சிலங்காலை என்று சொன்னால் இதை கொண்டு காய வச்சிங்கன்னு சொன்னால், எங்கேயாவது காய வச்சால், வெயிலில் காய வச்சால் அது நல்லா காயும். நான் வந்து இது காய வைக்க போகிறேன். காய வச்சு போட்டு இப்போ இந்த நான் இங்கே வந்து பூசணி கொடி பூசணிக்கு மரம் வைக்க போகிறேன் சம்மருக்கு. இப்போ இந்த கிழங்கை நல்லா வடிவாக தண்ணியில் கழுவணும். ரெண்டு தடவை தண்ணியில் கழுவி போட்டு இப்போ என்ன செய்யணும் என்றால், இப்போ வந்து இந்த கிழங்கு பாருங்கள், இவ்வளவு தண்ணி நிற்கணும். கொஞ்சம் கிழங்குக்கு மேலே தண்ணி நிற்கணும். அத்தோட இப்போ என்ன செய்யணும்னா பூசணிக்காய் அதுக்கெல்லாம் போடணும். போட்டுட்டு சின்ன சின்னதாக கட்டி வச்சு கட் பண்ணி வச்சுருக்கணும் பூசணிக்காய். இது மஞ்சள் பூசணிக்காய். மஞ்சள் பூசணிக்காய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க விடுங்க. தண்ணியில் கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டோடனே அதை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அவிய விடணும். அவிய விட்டுட்டு பாருங்க, இப்போ அவிஞ்சிட்டு நான் என்னென்னா பால் வந்து இங்கே வந்து பெட்டி பால் தான் எடுக்கலாம்.
பாருங்க, நல்லா.
அப்போ பெட்டி பால் பால் கணக்கு மா கணக்கு தான் இருக்கும். அதை நாங்கள் இப்போ சுடுதண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறேன். நான் அதை ஒரு கரண்டி விடுறேன். இந்த புளிக்கரண்டியால் ஒரு கரண்டி பால் விட்டுங்கன்னு சொன்னால் காணும். இப்போ வேறங்க கிண்டி விடுங்கோ. கிண்டி விட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ இது என்ன செய்வேன், இதோட சேர்த்து நான் பச்சை மிளகாய், வெங்காயம், ஒரு கொஞ்சம் வெங்காயம், அத்தோட சேர்த்து உப்பு எல்லாம் போட்டு கிளறேன். கிண்டி விட்டுட்டு ஒரு கால் கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு பாருங்க, உள்ளுக்க கொடுத்து பாருங்க, நல்லா சூப்பராக அவிஞ்சிட்டுது. இப்போ ஒரு 5 நிமிஷம் விடுங்கோ. இந்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் அவியத்தக்கதாக மூடி வையுங்கோ. வச்சுட்டு உப்பு போடுங்கோ. உப்பு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு ஒரு கால் என்னென்றால் ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டு பாருங்க. பேந்து தொட்டு பாருங்க, உப்பு காணுமோன்னு பார்த்துட்டு பேந்து ஒருக்கா உப்பு போடுங்க. உப்பை பாருங்க, கிழங்கு இப்படி வந்திருக்கணும், சூப்பராக வந்துருக்கம்மா. அப்படியே வாசம் கமகமாண்டுது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது வந்து சோத்தோட நீங்கள் சாப்பிடும்போது விரத நேரங்களில் சோறுக்கு வச்சு சாப்பிட்லாம், மீன் குழம்புக்கு வச்சு சாப்பிட்லாம். மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, இந்த பூசணிக்காய் கிழங்குக்கு இப்போ என்ன செய்ய போகிறோம், தாளிதம் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் அல்ல தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் விட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கடுகு போடுறேன், வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே அதோட வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் வெங்காயம், 2 வெங்காயம் சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். அதையும் வந்து இதுக்கெல்லாம் போட போகிறேன். நல்லா வெடித்த உடனே கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம். அதோட வந்து ஒருக்கா நல்லபடியாக வதக்கி விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா வெங்காயத்தையும் போடணும். வெங்காயத்தையும் போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கின உடனே அதோட வந்து கருவேப்பிலை நல்லா கழுவி போட்டு போட்டால் நல்லது. இப்போ கருவேப்பிலையும் போட்டு வந்து ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டு போடணும். போட்டு இப்போ இதையும் வதக்கணும். உங்களை விரும்பினா சின்ன சீரகம் போடலாம். இந்த நேரத்தில் சின்ன சீரகம் போட்டு வதக்கலாம். நான் சின்ன சீரகம் போடலைங்கிற விட்ட பெருசாக சின்ன சீரகம் விருப்பம் இல்லை. நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது தாளிதம்னு சொல்லி சூப்பராக இருக்குது தாளிதம் வந்து. இப்போ வந்து நீங்கள் என்னென்னு சொன்னால் பரிமாறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சமையல் வீடியோவை உங்களுடன் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஒரு டிஷ்ஷில் போட்டு வச்சிங்கன்னா நல்லது. டிஷ்ஷில் போட்டு மூடி வச்சு விட்டிங்கன்னு சொன்னால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி எல்லாருக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக புட்டோட சாப்பிட்லாம். புட்டோட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோறோட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மரவள்ளிக்கிழங்கு கறி இருந்தால் சூப்பர்.